P T N Cinema அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவரின் மூத்த மகன் விஜய பிரபாகரன் அவர்கள் விருதுநகர் தொகுதியில் போட்டியிடுகிறார். நேற்று விருதுநகர் தொகுதியில் போட்டியிடுவதற்கான சம்மன்களை பெற்றுக்கொண்டு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நினைவிடத்தில் வாழ்த்தி வணங்கி அங்கிருந்து பெற்றுக்கொண்டார். கேப்டன் விஜயகாந்த் அவரின் மூத்த மகன் அரசியல் களத்தில் சிறு வயதிலே வந்துவிட்டார். இருபத்தாறு வயதிலே கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் உடல்நிலை முடியாத காலகட்டத்திலும் அரசியல் பிரச்சாரங்களையும் சில மேடைகளில் பேசுவதும் பேச்சாற்றல் திறமை உள்ளவராக உள்ளார். அரசியல் இளம் வயதிலே எந்த ஒரு நாயகனும் இப்படி அரசியல் பேச்சாற்றல் கிடையாது. இப்படி ஒரு பிரபலங்களின் நாயகன் அரசியல் குதித்து இளம் வயதிலே இந்த அளவுக்கு வந்தது கிடையாது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இருக்கும்போது இத்தவறுகளை தான் நீங்கள் செய்தீர்கள். ஓட்டு போடாமல் மற்ற ஒரு மாற்று கட்சிகளுக்கு காசை வாங்கிட்டு பண்ணுறீங்க. அந்த மாதிரி இது பண்ணாதீங்க. கேப்டன் விஜயகாந்த் அவரின் மூத்த மகன் விஜய பிரபாகரன் அவர்களுக்கு விருதுநகர் தொகுதியில் அமராக மிகப்பெரிய ஒரு வெற்றியை செய்ய வேண்டும் என்று மக்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். விருதுநகர் தொகுதியில் இருக்கும் மக்கள் தான் எல்லோரும் இது பண்ண வேண்டும், ஒரு சப்போர்ட்டுகள் பண்ண வேண்டும். கேப்டன் அரசியல் களத்தில் எவ்வளவோ பயணித்து எவ்வளவோ நன்மைகள் செய்திருக்கிறார். அவர் பிள்ளைங்களும் அது போல தான். தான் உழைத்த பணத்தை மக்களுக்கே வாரி வளர்த்து அந்த பசங்களுக்கு எதுவுமே செய்யாமல் இருக்கிறார் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அவங்க பொழைச்சி கொடுவாங்கன்னு கேப்டனுக்கு தெரியும். இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு முன் நான் எப்படி இருந்தேனோ அதுபோல தான் என் பையன் விஜய பிரபாகரன் இருக்கிறான் என்று கேப்டன் பலமுறை பல பேட்டியில் கூறியுள்ளார். விருதுநகர் தொகுதியில் இருக்கும் மக்கள்கள் அனைவருமே சிந்தித்து செயலாற்றுங்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மகனையும் போல கேப்டன் விஜயகாந்த் எவ்வழியோ அவ்வழிதான் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் இரண்டு பிள்ளைகளுமே. விஜய பிரபாகரனை பொறுத்த வரைக்கும் பார்க்கத்தான் சிறு வயது. அவரை பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு பத்தாண்டுகளாக விஜயகாந்த் அவர்கள் உடல்நிலை முடியாத காலங்களிலிருந்து அரசியல் களத்தில் இறங்கி பல மேடைகளில் பல பிரச்சாரங்களில் பேசியுள்ளார். தைரியமாக போல்டா கேப்டன் விஜயகாந்த் அவர்களையும் பார்த்துருப்பீங்க, பிரேமலதாவும் பார்த்துருப்பீங்க. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் நான் வரப்போகிறத பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி பேச்செல்லாம் பேச்சாற்றல் அரசியல் பாலிட்டிக்கில் பயங்கரமாக பேசக்கூடிய ஒரு நல்ல திறமையான ஒரு மனிதர் தான். நல்லா படிச்சிருக்கிறாப்புல, பிஏலாம் படிச்சிருக்கிறாப்புல. விருதுநகர் மக்கள்களை கொஞ்சம் யோசித்து, மதுரை மாவட்டத்தில் உள்ள அந்த பகுதியில் உள்ள மக்கள்கள் எல்லாரும் கொஞ்சம் சிந்தித்து செயல்பட்டு யோசித்து ஓட்ட போடுங்க. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் செய்த விஷயங்களெல்லாம் இப்போ தான் உங்களுக்கு தெரியுது. அவர் அப்போவே அப்படி தான் நல்லது பண்ணியிருக்கிறார். அந்த நல்லது செய்த மனிதனே நீங்கள் தவற விட்டுட்டீங்க. கேப்டனோட பிள்ளைகளையும் நீங்கள் தவற விட்டுறாதீங்க. யோசித்து விருதுநகர் தொகுதி மக்கள்கள் எல்லாமே கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மகன் விஜயபிரபாகரன் அவருக்கு ஆதரித்து எல்லோருமே நல்ல வழியாக ஓட்ட போடுங்க. கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே.